ஒரு சிலருக்கு எனக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் வேலையெல்லாம் வேணாம், மாநில கவர்மெண்ட் வேலை எனக்கு வேண்டாம், மத்திய கவர்மெண்ட் வேலை தான் வேணும் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க ஜாதக அமைப்பிலையும் அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை தான் கிடைக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை கிடைக்காதுங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ ஆனால் ஆனாலும் அதில் சில தடைகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், அந்த வேலை கிடைப்பதில் தாமதங்கள் இருக்கும், எக்ஸாம் எழுத போக முடியாமல் இருக்கும், அப்படியே எழுதினாலும் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போயிடும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அதை சரி செய்வதற்கு என்ன சொல்லப்போனால் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ரயில்வே இந்த மாதிரி துறைகளுக்கு எழுதுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் இதில் வெற்றி பெற முடியும் அப்படின்னா வீரபத்திரர் வழிபாடு. வீரபத்திரருக்கு ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஆனால் அதுக்கான அமைப்பு இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் இந்த பரிகாரம் வேலை செய்யும். அதையும் பார்த்துக்கோங்க. வெற்றிலை மாலை சாற்றி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நீங்கள் இந்த வழிபாடுகளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மத்திய அரசாங்கம் தொடர்புடைய வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும்.